ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த கன்னிராசி அப்படிங்கிறது பொறுமை, நிதானம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் நிறைந்தவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. படிப்பில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இந்த கன்னிராசி என்பவர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு மென்மையான குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. கன்னிராசி என்பதனால கொஞ்சம் கூச்ச சுபாவம், வெளிப்படையாக கொஞ்சம் பேச மாட்டாங்க. புத்திசாலித்தனம், வேகம், விவேகம் இதெல்லாம் இருந்தாலும் கூட கொஞ்சம் கூச்ச சுபாவம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கும். நாங்கள் வந்து கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரிஜினல். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கோங்க. ராசி சக்கரத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிரி ஸ்தானம், நோயை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல எந்த ஒரு கிரகமும் உச்சமோ நீச்சமோ பெறக்கூடாது, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு கடன் தொல்லை, எதிரிகளால் பிரச்சனை, வீண் வம்பு, தேவையில்லாத பிரச்சனை, வேலையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். உச்சமோ நீச்சமோ இல்லை அப்படின்னா அந்த இடம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். போட்டி போட்டு வெல்லக்கூடிய ஒரு திறன் கன்னிராசிக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடன், எதிரிகளால் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்க யாரையும் எதிரியாகவே நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்கள பல பேர் எதிரியாக நினச்சிக்கிட்டு இவங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வம்பு இழுத்துக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு வழக்கில் பிரச்சனையில் அப்பப்போ மாட்டி விட்டுருவாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த கன்னிராசி என்பர்கள் எல்லாத்தையும் ஒரு இயல்பாக பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுத்தமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இவங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க அமைதியாக போனாலும் யாரும் சும்மா விட மாட்டாங்க. வா இந்த பிரச்சனைக்கு வா, சண்டைக்கு வா அப்படிங்கிற மாதிரி இழுத்து விட்டுருவாங்க. அது இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதும் பதிவிடுங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் தெய்வமாக தான் இருக்கும். பெண் தெய்வமாகவோ ஒரு அம்மன் தெய்வமாக தான் பெரும்பாலும் இருக்கும். உங்களுக்கு எந்த தெய்வம் குலதெய்வமாக அல்லது இஷ்ட தெய்வமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வருமானத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. உறவினர்கள் வருகை வீட்டில் இருக்கும். அதனால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷமான வாய்ப்புகள், சந்தோஷமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த வீண் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் கொஞ்சம் மறைந்து நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க வழியில் கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி, நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும்.
சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது சங்கடம் தர மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். நீங்களே இடைஞ்சலாக நினைக்கலனா கூட உங்களை தேடி சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும், நல்ல லாபத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தந்தை கூட ஏதாவது வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தைகிட்ட பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படுறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதோடு கூட மேலதிகாரியோட அன்பு, ஆதரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் இந்த கன்னிராசி என்பர்கள். ஏன்னா அதில் உள்ள நுணுக்கங்களை ஆராய்ந்து செயல்படுவீங்க. சக வியாபாரிகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய வியாபாரியாக நீங்கள் வலம் வருவீங்க. எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் எல்லா வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பும் இருக்கிறதுனால நல்ல லாபத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குடும்ப தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். சேமிப்பு ஓரளவுக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவரோடு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேகத்தை விட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வார கிரக நிலையை பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், ரணருண ரோக ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு இணைந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு வக்கரகம் இணைந்திருக்கிறார். அயனசைன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வழக்கத்தை விட இந்த காலகட்டத்தில் பண பிரச்சனை கொஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு திறன் அப்படி எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகமாக இருக்கிறதுனால வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. வீண் வாக்குவாதத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் மற்றவங்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். புதுசாக ஒரு தொழிலோ வியாபாரமோ செஞ்சீங்க அப்படின்னா கூட நல்ல லாபத்தை பார்க்கலாம். புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய நிலம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேரில் ஒரு நிலமோ ஒரு வீடோ வண்டி வாகனமோ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கிரக அமைப்புகளும் சாதகமாக இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக ஒரு சில வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். இதுவரை வராமல் இருந்த பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கைக்கு வரும். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடன் இருக்கிற சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்கார பெண்கள் வீட்டுக்குள்ளே பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்த வேண்டாம். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுறது நல்லது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எது எதெல்லாம் தடைபட்டு நினைச்சா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க. ஏன்னா கவனச்சிதறலோடு படிச்சிங்க அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிங்க. எடுக்கிற முயற்சியில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க மாணவர்கள் வள வருவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஆதரவாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கும். சக தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை பெறலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குடும்ப உறவுகளுடைய அன்பு ஆதரவுலாம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி என்பர்கள் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாகணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டகச்சனியோட தாக்கம் உங்களுக்கு குறையணும், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் தரிசனம் செய்யுங்க. ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம் குறையணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமையில் ஐயப்பன் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போய் வழிபடுங்க. முடிந்தால் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு முறை சபரிமலை ஐயப்பனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.